ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன மெனுன்னு பார்த்துடலாங்களா? இன்றைக்கி காலையில் வந்து தோசைங்க, மதியத்துக்கு வந்து ஆலு பராத்தா. அந்த ஆலு மசாலாவே ஜாஸ்தி இருந்தனால காலையில் தோசையில் மசாலா தோசை மாதிரி பண்ணியாச்சு. இது காலையிலைக்கும் லஞ்சுக்கும் இதுதான். அப்புறம் எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து காலையில் ரெண்டு வேளை டிஃபன் பண்ணிவிட்டா நைட்டு வந்து சாப்பாடு வச்சுக்கிறது, அந்த மாதிரி தான் பண்ணுறது. உங்களுக்கு ஆலு பரோட்டா ரெசிபி வேணும்னா ஃபுல் வீடியோ வந்து நம்ம லா நம்ம சேனலில் இருக்குது. ஆலு பரோட்டான்ற பேரில் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் லன் நைட்டு டின்னர் வந்து சாதம், ரசம், பருப்பு வடை, இதுதான் நம்ம வீட்டில் மெனுங்க. உங்கள் வீட்டில் என்ன lunch and breakfast டின்னருங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னையிலேருந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் விரதம் இருக்கலான்ட்டு இருக்கேன் கந்த சஷ்டி பூஜைக்கு. நீ நீங்களும் விரதம் இருக்கிறீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க.